தனியார் பள்ளி மாணவர்களுக்கு இணையாக அரசு பள்ளிகளில் பயின்று வரும் மாணவ மாணவிகளுக்கும் தரமான பள்ளி சீருடைகள், காலணிகள், புத்தக பைகள், வண்ண பென்சில்கள் உள்ளிட்டவற்றை விலையில்லாமல் வழங்கி அவர்களின் கல்வித்தரத்தை உயர்த்தியது puratchi thalaivi அம்மாவின் அரசு.
பள்ளிக்கூடம் என்று வந்துவிட்டால் ஏழை, பணக்காரர், உயர்ந்தவர், தாழ்ந்தவர், சாதி, மதம், இனம் வேறுபாடின்றி அனைவரும் சமமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பள்ளிகளில் சீருடை முறை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதனால் ஏழை பணக்காரன் என்ற தாழ்வு மனப்பான்மை நீங்கி மாணவ மாணவிகளிடையே ஒற்றுமை, சமத்துவம், ஒழுக்கம் போன்ற நற்பண்புகள் ஏற்பட்டு அனைவருக்கும் சமமான கல்வி வழங்கப்படுவது உறுதி செய்யப்படுகிறது. ஆனால் அரசு பள்ளிகளில் வழங்கப்படும் சத்துணவு திட்டத்தை நம்பியே பள்ளிக்கு வரும் எத்தனையோ ஏழை எளிய மாணவர்களுக்கு சீருடை வாங்குவது என்பது சுமையாகவே இருந்தது. இதனால் பள்ளி சீருடை என்ற பெயரில் நைந்து போய் நிறம் மாறிய கிழிசல்களை அணிந்து கொண்டு புத்தகங்களை கைகளால் அணைத்து பிடித்தபடி வெறும் கால்களுடன் கல்வி நாடி பள்ளிக்கு வர வேண்டிய நிலையில் தள்ளப்பட்டிருந்தனர் ஏழை மாணவர்கள். மாணவர்களிடையே எதை களைய பள்ளி சீருடை கொண்டு வரப்பட்டதோ அதே பள்ளி சீருடையை கந்தலும் கிழிசலுமாக ஏழை மாணவர்கள் அணிந்து வந்ததால் அரசு பள்ளிகளிலேயே மாணவர்கள் மத்தியில் பொருளாதாரம் சார்ந்த ஏற்றத்தாழ்வு ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்தது. இதற்கு தீர்வு காணவும் பெற்றோரின் சுமையை குறைக்கவும் தனியார் பள்ளி மாணவர்களுக்கு இணையாக அரசு பள்ளிகளில் பயின்று வரும் மாணவ மாணவிகளுக்கு தரமான பள்ளி சீருடைகள் வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியது puratchi thalaivi அம்மாவின் அரசு.
பள்ளி சீருடை கொடுத்தாங்க, மாணவர்களுக்கு லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் இலவசமாக கொடுத்தாங்க. ஒவ்வொரு மாணவரும் படிப்பில் இதாக இருக்கணும்னு சொல்லி பார்த்து பார்த்து அம்மா திட்டங்கள் அவ்வளோ செஞ்சாங்க. இந்த அரசாங்கம் லேப்டாப்பும் கொடுக்கறதில்ல, மாணவர்கள் சீருடை கொடுக்கறதில்ல, அவ்வளோ இதாக இருக்காங்க. 3 மாதம் ஆகி இன்னும் கொடுக்காம கலர் ட்ரெஸ்ஸில் போகும் அவ்வளோ இந்த ஆட்சியில் நடக்குது.
அதன்படி 2012 2013 கல்வியாண்டு முதல் தொடக்க கல்வி மற்றும் பள்ளி கல்வித்துறையின் கீழ் இயங்கும் பள்ளிகள், நகராட்சி மற்றும் மாநகராட்சி பள்ளிகள் ஆகியவற்றில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தின் கீழ் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு 4 இணை சீருடை வழங்க puratchi thalaivi அம்மாவின் அரசு உத்தரவிட்டது. அது மட்டுமின்றி அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் அனைத்து மாணவ மாணவியருக்கும் விலையில்லா ஒரு இணை காலணியும் வழங்கியது puratchi thalaivi அம்மாவின் அரசு. இவற்றையும் தாண்டி மாணவ மாணவியர்களிடம் இருக்கும் ஏற்ற தாழ்வுகளை நீக்கும் நல் எண்ணத்துடன் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் அனைத்து மாணவ மாணவியருக்கும் ஒரே மாதிரியான புத்தக பைகள், கற்றலுக்கு தேவையான கணித உபகரண பெட்டி அதாவது ஜியாமெட்ரி பாக்ஸ், கிராமப்புற மாணவ மாணவியருக்கு அதுவரை கிடைக்கப்பெறாத வண்ண பென்சில்கள் மற்றும் புவியியல் படங்கள் என மாணவர்களின் கல்விக்கு தேவையான அத்தனையையும் விலையில்லாமல் வழங்கியது puratchi thalaivi அம்மாவின் அரசு. மாணவ மாணவியர் நலன்களுக்காக puratchi thalaivi அம்மாவின் அரசால் அறிவிக்கப்பட்டு இந்த சலுகைகள் மூலம் அரசு பள்ளிகளில், குறிப்பாக கிராமங்களில் உள்ள பள்ளிகளில் சேரும் மாணவ மாணவியரின் எண்ணிக்கை அதிகரித்ததோடு இடைநிற்றல் முழுவதுமாக தடுக்கப்பட்டது. ஆனால் தற்போதைய திமுக ஆட்சியில் மாணவர் சேர்க்கையே இல்லை என கூறி 207 அரசு பள்ளிகளுக்கு மூடு விழா நடத்தியிருக்கிறது இந்த விளம்பர திமுக அரசு. அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறைந்துவிட்டால் அப்பள்ளிகளின் உள்கட்டமைப்புகளையும் தரத்தையும் மேம்படுத்தி பொதுமக்களிடையே விழிப்புணர்வை உண்டாக்கி மாணவர் சேர்க்கையை அதிகரிக்க செய்வதே அரசின் கடமையாக இருக்க, அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை குறைந்து போனதற்கு குழந்தைகளின் பிறப்பு விகிதமே குறைந்துவிட்டதே காரணம் என ஐநா சபையே வியக்கும் அளவுக்கான விளக்கத்தை கொடுத்தது இந்த விளம்பர திமுக அரசு.
அம்மா ஆட்சி காலத்தில் வந்து மக்களுக்கு நல்லது பண்ணது மட்டும் இல்லாமல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து சீருடையிலேருந்து சைக்கிள், லேப்டாப் எல்லாமே கொடுத்தாங்க. ஸ்கூல் பேகு, செப்பல் எல்லாமே கொடுத்தாங்க. இப்போ வந்து அது எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. லேப்டாப்லாம் சுத்தமாக கொடுக்குறதே இல்லை. அம்மா ஆட்சி காலத்தில் மக்களுக்கு எல்லா ஒரு சலுகையும் கிடச்சிது. இப்போது வந்து எந்த சலுகையும் கிடைக்கல.
டாஸ்மாக் கடைகளில் குறைந்தபட்சமாக 180 ml மதுபாட்டிலை விற்கப்படுவதால் மது பிரியர்கள் கட்டிங் ஷேரிங்காக மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள் என்பதை மாநிலம் முழுக்க உயர்மட்ட குழு அமைத்து சர்வே எடுத்து அதை பலவித ஆய்வுக்கு உட்படுத்தி பின் அதற்கான தீர்வாக 90 ml tetra பாக்கெட்டுகளை அறிமுகப்படுத்திய பெருமை மிகு மாண்புமிகு திமுக அரசால் அரசு பள்ளிகளின் தரத்தை மேம்படுத்தி மாணவர் சேர்க்கையை அதிகரிக்க முடியாமல் போனதுதான் வெட்கக்கேடாக உள்ளது. திமுக ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்தே பள்ளி மாணவர்களுக்கான விலையில்லா சீருடையை முறையாக வழங்காமல் மெத்தன போக்கை கடைபிடித்து வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்த வண்ணம் உள்ளன. இதனால் ஒவ்வொரு ஆண்டும் பள்ளி திறக்கும் போது அதே கந்தலான பழைய சீருடையை அணிந்து பள்ளிக்கு செல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு மாணவர்கள் ஆளாகி வருவது தொடர்கதையாக நடந்து வருகிறது. 2024-2025 கல்வியாண்டில் மாணவர்களுக்கான சீருடை வழங்குவது ஒரு மாத காலத்திற்கு மேலாக தாமதமானதால் பொள்ளாச்சி கல்வி மாவட்டத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் மாணவர்கள் கலர் டிரஸ் அணிந்து வரலாம் என பள்ளி நிர்வாகமே அனுமதி அளித்ததன் கொடுமைகள் அரங்கேறின. எதை அணிந்தால் மாணவர்களிடையே ஏற்றத்தாழ்வு ஏற்படும் என சீருடை அறிமுகப்படுத்தப்பட்டதோ அதன் நோக்கமே சிதைந்து போகும் அளவுக்கு மாணவர்கள் மீது அளவற்ற அக்கறை செலுத்தியது இந்த விளம்பர திமுக அரசு. இதில் நடப்பாண்டில் சிங்கம்புணரி எஸ்புதூர் பகுதியில் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு பள்ளிகள் திறக்கப்பட்டு 3 மாதங்கள் ஆகியும் விலையில்லா சீருடை வழங்கப்படாததன் அவலமே நீடிக்கிறது.
திமுக ஆட்சியில் எந்த ஒரு பிள்ளைங்களுக்கும் இலவச பொருள் போய் சேர கிடையாது. போய் கேட்டோம்னா இதே பதில் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வாங்க, நாளைக்கு வாங்க, 5 மாதம் கழித்து போய் கேட்டோம்னாக்கா வரல அப்படிங்கிற ஒரு பதில் தான் எங்களுக்கு வந்து சேருது. ஆனால் எங்கள் அம்மா ஆட்சியில் படிக்கிற பிள்ளைங்களுக்கு புத்தகம், இலவச புத்தகம், நோட்டு, இது பேகு, செருப்பு முதல்ல இதை தான் பிள்ளைங்களுக்கு கொடுத்தாங்க அம்மா ஆட்சியில். இந்த ஆட்சியில் அதெல்லாம் யாருக்குமே போய் சேரலை. இதுதான் எங்களுக்கு வரக்கூடிய ஆட்சி அம்மா ஆட்சியாக தான் அமையணும் நாங்கள் எல்லாமே விருப்பப்படுறோம்.
puratchi thalaivi அம்மாவின் ஆட்சியில் மாணவர்களின் உடல்நலன் சார்ந்து பள்ளி சீருடைகள் தரமானதாக வழங்கப்பட்ட நிலையில் தற்போதைய திமுக ஆட்சியிலோ முற்றிலும் தரமே இல்லாமல் வழங்கப்படுவதாகவும் குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து எழுந்து வருகிறது. காலணி, புத்தகப்பை, ஏன் மாணவர்களுக்கான பாடப்புத்தகங்களை கூட இந்த அரசு சரிவர வழங்காமல் தொடர்ந்து தாமதப்படுத்தி வருகிறது. இதனால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படுவதாகவும் குறித்த நேரத்தில் புத்தகங்கள் கிடைக்கப் பெறுவதை உறுதி செய்யவும் அரசு பள்ளி ஆசிரியர்களும் கல்வியாளர்களும் விளம்பர திமுக அரசை தொடர்ந்து வலியுறுத்தி வந்தும் கூட மாணவர்களின் கல்வியை ஒரு பொருட்டாகவே கருதாமல் வஞ்சித்து வருகிறது இந்த விளம்பர அரசு. இப்படி திமுக ஆட்சியில் மாணவர்களின் கல்வி அடித்தளமே ஆடிப்போய் தள்ளாட்டத்தில் இருந்து கொண்டிருக்க, அதையெல்லாம் சீர்படுத்துவதை விடுத்து கல்விக்கான நிதி ஒதுக்கப்படுவதில்லை என மத்திய அரசு மீது குற்றச்சாட்டை முன்வைத்து மாணவர்களின் கல்வியிலும் அற்ப அரசியல் சித்து விளையாட்டை அரங்கேற்றி வருகிறது திமுக. இது ஒருபுறம் என்றால், தமிழகத்தில் புரையோடிக் கொண்டிருக்கும் போதை வஸ்துக்களின் புழக்கத்தை தடுக்க திராணி இல்லாமல் போதையின் பாதையில் செல்ல வேண்டாம் என இளைய சமுதாயத்திற்கு அறிவுரை கூறி வீடியோ வெளியிட்டு வருகிறார் முதல்வர் ஸ்டாலின். ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளிலிருந்து தேங்காய் தூள் என கூறி மெத்தபெட்டமைன் எனும் உயர் ரக போதை வஸ்து தயாரிப்பதற்கான சூடோபெட்ரின் கடத்திய வழக்கில் திமுகவின் சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளரான ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டதை நாடே அறியும். அப்படி இருக்கையில் திமுகவின் ஆட்சி அதிகாரத்தின் பேரால் தமிழகத்தில் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கும் போதை சாம்ராஜ்யத்தால் மாணவர் சமுதாயமே சீரழிந்து கொண்டிருக்க, கொஞ்சமும் கூச்சமே இல்லாமல் ஒட்டுமொத்த மாணவர் சமுதாயமும் தன்னை அப்பா என அன்போடு அழைப்பதாக வெட்கமே இல்லாமல் தனக்குத்தானே ஸ்டாலின் கூறி வருவது தமிழக மக்களிடையே கடும் கோபத்திற்கு ஆளாகியுள்ளது.
இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்குறப்பவே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. காலப்போக்கில் மற்ற பொறுப்புலெல்லாம் வேறு யாராவது வருவாங்க, ஆனால் இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்துது.